அனைவருக்கும் வணக்கம். அக்டோபர் 26 நம்மளோட மான மரியாதை எல்லாம் இருக்குது. செட்டியார் நம்ம இனிமேட்டு சொல்லணும்னா அக்டோபர் 26 அன்னைக்கு நாம் நம்ம வீட்டம்மா புள்ள குட்டி எல்லாத்தையும் கூட்டிகிட்டு திருச்சியில் வந்தீங்கன்னா தான் ஒட்டுமொத்தமான மான மரியாதையெல்லாம் 26இல் இருக்குது. ஏன்னா 40 ஆண்டுகளாக 3 பேர்கிட்ட இருந்த சங்கம் நாலாவதாக ஒரு மனிதரை பிடிச்சாங்க. அவர் கல்யாணத்துக்கு போயிட்டு அவரை இழுத்துட்டு வந்து விட்டாங்க, எழுச்சி நாயகர் எஸ்பிஎன். அதுக்கப்புறம் ஒரு 4 பேர் திருச்சி மீட்டிங்கில் 400 பேர் ஆனாங்க. அதுக்கடுத்து ஒரு 70 வயசில் ஒரு இளைஞரை பிடிச்சாங்க பொதுச் செயலாளராக. அவர் நான் 100 கிராமில் மட்டன் பீஸ் போட்டு தான் நான் ஆயத்த மாநாடு போடுவேன்னு உறுதியாக இருந்து அது 4000 பேர் வர வச்சிருச்சு. அதாவது 8 மாதத்தில் 4 400 ஆனது 400 4000 ஆயிடுச்சு. இப்போ 4 லட்சம் ஆக போகுது. இதில் மாற்றம் இல்லை. இதில் யாரெல்லாம் முன்னாடி வரீங்களோ, யாரெல்லாம் கூட இருக்கிறாங்களோ அவங்க பின்னாடி இருக்கிற சந்ததி நல்லா இருக்கும். இன்றைக்கி நாமெல்லாம் நல்லா இருக்கோம், நம்மளாம் பாதுகாப்பாக இருக்கோம். நமக்கு பின்னாடி இருக்கிற சந்ததிக்கு சேர்த்த போகிற சொத்து அக்டோபர் 26 திருச்சியில் நடக்க போகிற நம்ம எழுச்சி மாநாடு. இங்கே வந்தவங்க எல்லாம் சங்கம் என்ன செய்யணும், சங்கம் என்ன செய்யணும்னு சொன்னாங்க. கண்டிப்பாக சங்கம் செய்யறதுக்கு தயாராக இருக்குது. நாம் சங்கத்துக்கு என்ன செய்யணும், சமுதாயத்துக்கு என்ன செய்யணுங்கிறத மட்டும் இன்னைக்குலேருந்து நோட் பண்ணுங்க. இன்னும் 120 நாள் தான் இருக்குது. 120 நாளில் கடைசி 20 நாள் விட்டிங்கனாலும் 100 நாள் தான் இருக்குது. ஒவ்வொருத்தரும் இங்கே வந்திருக்கிற 200 பேரில் ஒவ்வொருத்தரும் நாளைக்கு 10 பேர், நாளானைக்கு 10 பேருன்னு 2000 பேரை கூட்டினா மட்டும்தான் இது சாத்தியம். ஏன்னா நம்ம 4 பேர் ஒரு வாட்ஸ்அப் குரூப்பாகவும் 400 பேர் ஒரு அமைப்பாகவும் இருந்ததெல்லாம் தாண்டி புதுக்கோட்டையில் அனைத்து கட்சி பிரமுகர்களையும் மேடை ஏற்றியாச்சு. பாதி கட்சிக்காரங்களை வரக்கூடாதுன்னு அன்னைக்கே தடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் மாநாட்டுக்கு என்னென்ன பிரச்சனைகள் வருங்கிறது தெரியாது. எந்த பிரச்சனை வந்தாலும் உச்சபட்சமாக சாதித்து காட்ட போவது இந்த சமுதாயம், இந்த சங்கம் செய்யும். அப்பேற்பட்ட தலைவர்கள் தான் இருக்காங்க. இந்த இதில் நாம் என்ன பண்ணணுங்கிறத மட்டும் இந்த 100 நாளைக்கு திங்க் பண்ணுங்க. நாம் இன்னைக்கு என்ன பண்ணணும், நாளைக்கு என்ன பண்ணணும், நாளானைக்கு என்ன பண்ணணும்னு மட்டும் திங்க் பண்ணி 100 நாளில் மிகப்பெரிய ஒரு வெற்றி சரித்திரத்தை எழுதுனதில் நம்ம பங்கும் இருக்கணுங்கிறத மட்டும் நோட் பண்ணுங்க. நிறைகளை மட்டும் வெளியே பேசுங்க, குறைகளை மறந்துடுங்க. நம்ம வீட்டில் ஒரு நாளில் எவ்வளோ குறைகள் நாம் செய்கிறோங்கிறத நோட் பண்ணி பாருங்கள். புது விழாவில் எந்த எதிர்பார்ப்பும் லாப நஷ்டங்கள் இல்லாமல் ஒரு விழா நடத்தி அதில் வந்ததில் வந்து ஒரு 4000 பேர் கூட்டின விழாவுக்கு ஆயத்த மாநாட்டுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டாங்கன்னு தெரியும். அதுவும் பொதுச் செயலாளர் வந்து நைட்டு 2 மணிக்கு போயிட்டு அந்த பாய்கிட்ட சொல்லி 90 கிராம் 100 கிராமில் பீஸ் போடணுங்கிற அளவில் பார்த்து செஞ்சார். அந்த கூட்டம் 4000 பேர் வந்தது. ஆன்லைனில் 1,26,000 பேர் பார்த்துருக்காங்க.
இப்பேற்பட்ட ஒரு வெற்றி சரித்திரத்தை அடுத்த ஒரு வாரம் நாமெல்லாம் வெற்றியாக கொண்டாடணுமானா இல்லை. இதில் அது சரியில்லை இது சரியில்லைன்னு பேசுகிறோம், அதெல்லாம் விட்டுருங்க. ஏன்னா நமக்குள்ள எல்லாருமே ஆற்றல் மிக்கவங்க தான். செட்டியார் சமுதாயத்தில் பிறந்தவங்க எல்லாமே நிர்வாகிகள் தான். அந்த ஊருக்கு படி அளந்தது நாம தான். நமக்குள்ள நிர்வாக திறமை இருக்கு. அந்த நிர்வாக திறமையினால நம்ம ஊரில் நம்ம சமுதாயம் தாண்டி நம்ம வெள்ளாஞ்செட்டியாரில் இன்னொரு பிரிவில் யாரெல்லாம் இருக்காங்க கண்டெடுங்க. 64 வகை இருக்காங்க. நம்ம ஊரில் யார் யாரெல்லாம் இருக்காங்கன்னு பார்த்து அழைப்பு கொடுத்து எல்லாரையும் கூட்டிகிட்டு மாநாட்டுக்கு வர பாருங்க. அதுதான் நம்மளோட மான மரியாதையெல்லாம் அடங்கி இருக்கு. கண்டிப்பாக இதை ஜெயிக்கிற மாநாடு தான். அதில் நம்ம பங்கு என்னங்கிறது இன்னிலேருந்து திங்க் பண்ணி 100 நாளுக்கு ஒர்க் பண்ணுங்கன்னு தான் சொல்ல போகிறோம். இதில் எங்களோட பங்கு கண்டிப்பாக நிச்சயமாக இருக்கும். இன்னும் என்ன வேணும்னாலும் நீங்கள் சொல்லுங்கள், அதை செய்யறதுக்கு தயாராக இருக்கும். இந்த வாய்ப்பளித்த அனைவருக்கும், பசி நேரத்தில் என் பேச்சை கேட்ட அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக துணைத் தலைவர்.